பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி அவர்களை நீக்குவதா அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்துல செய்தியாளர்களை சந்திச்சு பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பை மீண்டும் தானே ஏற்பதாக அறிவிச்சிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்துல கொண்டு கட்சிக்கு புதிய தலைமுறையினர் தங்களுடைய தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அன்பு கட்டளைய நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த முடிவெடுத்ததா அவரு தெரிவிச்சிருக்காரு. இதுக்காக கட்சி அமைப்புல சில மாற்றங்களை செய்ய வேண்டி இருப்பதாகவும் அதோடைய அடிப்படையில இருந்து இந்த அறிவிப்பை வெளியிடுவதாகவும் அவரு சொல்லியிருக்காரு. ஆக இப்போ இதனால கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வந்த மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் செயல் தலைவரா நியமிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. கட்சியினுடைய மாநில பதவி வரிசையில நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களா மருத்துவர் ராமதாஸ் இருப்பாரு அப்படின்னும், செயல் தலைவரா மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் இருப்பாங்கன்னு, கௌரவ தலைவரா GK மணி அவர்களும், பொதுச் செயலாளரா வடிவேல் ராவணன் இருப்பாங்கன்னு, அதே மாதிரி பொருளாளரா திலகபாமா உள்ளிட்டவங்க இடம்பெற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறது புதுச்சேரியில நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்துல பேசிய ராமதாஸ் அவர்கள் பாமக இளைஞரணி தலைவரா முகுந்தன் அவர்களை அறிவிச்சாரு. மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய அறிவிப்புக்கு மேடையிலேயே பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. அவர் கட்சியில சேர்ந்தே 4 மாதம் தான் ஆகுது, அனுபவமிக்க ஒருவரை அந்த பொறுப்புல நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை விடுத்திருந்தாரு. இதைத் தொடர்ந்து பேசிய ராமதாஸ் அவர்கள், இது என் கட்சி, நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், விருப்பம் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் கிளம்புங்கள் அப்படின்னு பேசியது கூட்டத்துல பெரும் சலசலப்பையை ஏற்படுத்துச்சு. இதை தொடர்ந்து பேசிய அன்புமணி அவர்கள் பனையூர்ல ஒரு தனி அலுவலகம் தொடங்கி இருப்பதாகவும் தன்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கு வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இதையடுத்து செய்தியாளர்களுடைய சந்திப்புல மேடையில கோபமா பேசினதை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினப்போ, எங்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, ஜனநாயக கட்சியில நடைபெறக்கூடிய பொதுக்குழுவுல காரசாரமான விவாதங்கள் நடப்பது வழக்கம், எங்களுக்கு ஐயா ஐயா தான் அப்படின்னு அன்புமணி அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது தொடர்பா தந்தை மகனுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்க திட்டமிட்டிருந்ததா கூறப்படுது. ஆனா இறுதிக்கட்டத்துல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இணைஞ்சது. இந்த முடிவெடுத்தது அன்புமணி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் தந்தை மகனுக்கிடையே அதிருப்தி இருப்பதாகவும், இதை அடுத்துதான் 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்துல கொண்டு அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு.